தலைகீழாக வைக்கப்பட்ட ஒரு நேர்வட்ட கூம்பின் வடிவில் உள்ள ஒரு நீர்நிலை தொட்டியின் ஆழம் பனிரெண்டு மீட்டர் மற்றும் மேலுள்ள வட்டத்தின் ஆரம் ஐந்து மீட்டர் என்க. நிமிடத்திற்கு பத்து கனமீட்டர் வேகத்தில் நீர் பாய்ச்சப்படுகிறது எனில் எட்டு மீட்டர் ஆழத்தில் நீர் இருக்கும்போது நீரின் ஆழம் அதிகரிக்கும் வேகம் என்ன? ஸோ இதுதான் நமக்கு நேர்வட்ட கூம்பு வடிவில் உள்ள தொட்டி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ அதனுடைய மொத்த எவ்வளவு கொடுத்துருக்காங்க? பன்னிரெண்டு மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து என்னது? பன்னிரெண்டு மீட்டர். ஓகே, அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு அதனுடைய வட்டத்தின் ஆரம் வந்து என்னது நமக்கு அஞ்சு மீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு அஞ்சு. இப்போ நம்ம என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத எழுதிக்கலாம் இங்க. ஸோ கூம்பினுடைய உயரம் கொடுத்துருக்காங்க. So H is equal to பன்னிரெண்டு மீட்டர். ஓகே, அதனால அதாவது உயரம்ங்கிறது என்னது? ஆழம் தான் என்னது? உயரம். ஓகே, ஸோ அப்புறம் வந்து என்னது? அதனுடைய ஆரம் கொடுத்துருக்காங்க. ஆரம் வந்து என்னது? அஞ்சு மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, அது மட்டும் இல்லாம நிமிடத்திற்கு பத்து கனமீட்டர் வேகத்தில் நீர் பாய்ச்சப்படுகிறது. மீன்ஸ் இதனுடைய கன அளவு வந்து என்னது? உயரும் வீதம் வந்து என்னது? பத்து கனமீட்டர். ஓகே, ஸோ அப்போ அது என்னது? D V by D T is equal to நமக்கு என்னது? பத்து மீட்டர் கியூப் பெர் எவ்வளவு நிமிடம். ஓகே, ஸோ இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ நம்மக்கிட்ட வந்து என்ன கேட்டிருக்கிறாங்க? டு ஃபைண்ட் ஆழம் அதிகரிக்கும் வீதம். ஓகே, ஸோ இங்க என்னது? இங்க எட்டு மீட்டர் ஆழத்தில் நீர் இருக்கும்போது நீரின் ஆழம் அதிகரிக்கும் வேகம் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது என்ன? நமக்கு D H by D T at H is equal to எட்டு மீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து ஃபார்முலா தெரியும். அதாவது கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலா தெரியும். ஃபர்ஸ்ட் நம்ம அதை எழுதிக்கலாம். இங்க கன அளவு V is equal to one by three pi r square h. So இது வந்து என்னது? ஈக்குவேஷன் ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து டிஹெச் பை டிடி மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஓகே, பட் நம்ம இங்க பாக்குறோம் அப்படின்னா என்னது? நமக்கு இங்க ரெண்டு வேரியபிள் இருக்குது, ஆரும் இருக்குது, ஹெச்சும் இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது? ஹெச் மட்டும் தான் தேவை. ஸோ அதனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த ஆரை வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஹெச்ல எப்படி எழுதுறது நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த முக்கோணத்தை மட்டும் நான் இங்க அப்படியே வரைஞ்சிருக்கேன். ஓகே, ஸோ இந்த அலகு வந்து என்னது? அஞ்சு, இது வந்து என்னது? பனிரெண்டு. ஓகே, ஸோ இது வந்து என்னது? நமக்கு அந்த கூமினுடைய ஆழத்தை தான் குறிக்கும். ஸோ அதனால அது வந்து ஹெச் அப்படின்னு எடுக்கலாம். இது வந்து என்னது? அந்த கூமினுடைய ஆரத்தை குறிக்கும். அதனால அது வந்து என்னது? ஆர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு வடிவத்த முக்கோணங்களின் பண்புகளை யூஸ் பண்ணி இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா வந்து அஞ்சு பை பனிரெண்டு. ஓகே, அதாவது இந்த ஆரம் பை இந்த பெரிய ஆழம், பெரிய ஆரம் பை பெரிய ஆழம் is equal to சின்ன ஆரம் பை சின்ன ஆழம். ஓகே, ஸோ நமக்கு தேவை என்னது? ஆர் தான் தேவை. So R is equal to five H divided by பன்னிரெண்டு. ஓகே, ஸோ இப்போ நமக்கு வந்து என்னது கூம்பினுடைய கனளவு ஃபார்முலா எப்படி மாறப்போகுது அப்படின்னா we is equal to ஒன்று பை மூணு பை ஆருக்கு பதிலாக என்னது இந்த ஹெச் யூஸ் பண்ணிக்கலாம். So five H divided by பன்னிரெண்டு the whole square H. So this is equal five by three multiplication நமக்கு அஞ்சு ஸ்கொயருங்கிறது என்னது இருபத்தி அஞ்சு டிவைடட் பை பன்னிரெண்டு ஸ்கொயருங்கிறது நூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ இங்கே ஒரு ஹெச் ஸ்கொயர், இங்கே ஒரு ஹெச். ஸோ இது வந்து என்னது ஹெச் கியூப். ஓகே, ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற வி. இப்போ நம்ம வந்து இதை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? Dv by dt is equal to நமக்கு என்னது ஃபைவ் பை த்ரீ பெருக்கல் இருபத்தி அஞ்சு பை நூற்றி நாற்பத்தி நாலு. ஓகே, நம்ம சிம்பிளை பண்ண தேவையில்லை, ஏன்னா கடைசியில் சிம்பிளை பண்ண தேவைப்படும். ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து ஹெச் கியூப் டிஃபரன்ஷியேட் பண்ண கிடைக்கும் த்ரீ ஹெச் ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் dH by dt. Okay, chain rule வந்து யூஸ் பண்ணணும், ஏன்னா வந்து ஹெச்சுமே இங்கே வந்து வேரியபிள் தான். ஓகே, ஸோ இப்போ நமக்கு என்ன தெரியும்? டிவி பை டிடியினுடைய வேல்யூ தெரியும், ஹெச்னுடைய வேல்யூ தெரியும். ஸோ அதை வச்சு என்னது டிஹெச் பை டிடி கண்டுபிடிக்கலாம். டிவி பை டிடிங்கிறது என்னது பத்து is equal to five by three பெருக்கல் இருபத்தி அஞ்சு. ஓகே, பெருக்கல் இங்கே வந்து என்னது நமக்கு இங்கே மூணு ஹெச் வந்து என்னது எட்டு நமக்கு தெரியும். ஸோ எட்டு பெருக்கல் எட்டு. ஓகே, இந்த நூற்றி நாற்பத்தி நாலுமே என்னது பன்னிரெண்டு பெருக்கல் பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். ஓகே, பெருக்கல் dH by dt. Okay, so இப்போ வந்து என்னது நம்ம வந்து என்னது இந்த மூணு மூணை கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகே, இங்கே வந்து என்னது இருநாங்க எட்டு, இங்கே முன்னாங்க பன்னிரெண்டு, இங்கே என்னது இருநாங்க எட்டு, இது வந்து முன்னாங்க பன்னிரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது பத்து வந்து கேன்சல் பண்ணலாம். ஓகே, ஸோ நமக்கு இங்கே எப்படி இங்கே ஈரஞ்சா பத்து, இங்கே ஐயஞ்சா இருபது இருபத்தஞ்சு. ஸோ இங்கே ரெண்டு, இந்த ரெண்டு கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதுல நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து implies dH by dt is equal to okay, இங்கே வந்து என்னது எதுவுமே இல்லை. ஸோ இங்கே வந்து என்னது மூணு பெருக்கல் மூணுங்கிறது என்னது ஒன்பது டிவைடட் பை இங்கே வந்து என்னது அஞ்சு பெருக்கல் ரெண்டு இருக்குது. ஸோ ஒன்பது பை பத்து பை. ஓகே, ஸோ என்னது நமக்கு இந்த இது என்னது ஆழம் அப்படிங்கும்போது என்னது நமக்கு மீட்டர், மீட்டர் பெர் வினாடி. ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.